तमिल हेलो वेलकमे तमिल चेन व्यूवर्स इन पाकर मधुरे मे மதுரை ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி தாங்க நம்ம இருக்கோம் இப்போ வாங்க ஸ்டேஷனுக்குள்ளே போகலாம் தங்கள் பயணம் இனிதாகுங்க விஷ் யூ ஹாப்பி ஜேர்னி எஸ் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஜேர்னி தான் பார்க்க போகிறோம் வந்தே பாரத் ட்ரெயின் தான் டூ ஜீரோ ட்ரிபிள் சிக்ஸ் திருநெல்வேலி டூ சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் தாங்க இந்த ட்ரெயின் நம்ம மதுரைக்கு வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஃபிஃப்டி இன்றைக்கி நம்ம இந்த ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம் வாங்க இந்த டிராவல் வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் நம்ம வந்திய பாரத் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஒன்றில் தாங்க வரப்போகுது அப்போசிட்டில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் மைசூர் தூத்துக்குடி ஃபாஸ்ட் ஒன் சிக்ஸ் டூ த்ரீ சிக்ஸுங்க இப்போது நம்ம வண்டி ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் தான் வரப்போகுது வாங்க பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வந்தே பாரத் ட்ரெயின் திருநெல்வேலியிலேருந்து இப்போது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்முக்கு வந்துருச்சு மேக் இன் இந்தியா வந்தே பாரத் திருச்சிராப்பள்ளி மதுரை ஜங்ஷனில் வந்தே பாரத் டூ மினிட்ஸ் தாங்க நிற்கும் இப்போ வாங்க நம்ம ட்ரெயின் ஏறலாம் நான் ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் சி ஃபைவ் கோச் தாங்க எட்டு கோச் நிறைந்த ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் இப்போ நான் என்னோடய சீட்டில் வந்து செட்டில் ஆகிட்டேன் டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்க ட்ரெயின் இந்த மதுரை ஜங்க்ஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு உள்ளே ஏறின எனக்கு கொடுத்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் கேன் இந்த மதுரை ஜங்ஷனில் இருந்து ட்ரெயின் இப்போது ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க இங்கே ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் எயிட்டி எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு உண்மையிலேயே இந்த ட்ரெயின் ஜேர்னி ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு மற்ற ட்ரெயின் ஜேர்னியில் உங்களுக்கு ட்ரெயினோட சவுண்டு கேட்குங்க இந்த வந்தே பாரத்தில் வெளியே என்ன நடக்குதுன்றது உள்ளே மேக்சிமம் உங்களுக்கு கேட்காது அந்த ட்ரெயின் நாய்ஸும் அதிகமாக இருக்காதுங்க இப்போ நம்ம கிராஸ் பண்றதுதான் கூடல் நகர் ரயில்வே ஸ்டேஷனுங்க ஓகே இப்போ நம்ம ட்ரெயினுக்குள்ள என்னெல்லாம் வசதி இருக்குன்றத பார்த்துட்டு வரலாம் ஃபர்ஸ்ட் இப்போ நீங்கள் தான் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் ஸ்டைல் இங்கே உங்களுக்கு அவுட் ஆஃப் ஆர்டர் ஒர்க்கிங் இந்த ரெண்டு பட்டனுக்கு உண்டான கீ கொடுத்துருப்பாங்க ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு நியூ ஒன்றுன்றதுனால ரொம்பவே கிளீனாகவும் இருக்குங்க ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ட்ரையரும் இருக்குது அதில் நீங்கள் ஹேண்ட் ட்ரையில் கையை காய வச்சுக்கலாம் அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஹாட் கேஸ் இங்கே மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆகட்டும் அதே நேரத்தில் லஞ்சுக்கு அந்தந்த ஸ்டேஷனில் கரெக்டாக கொண்டு வருவாங்க ஹாட் கேஸில் வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸில் தாங்க இதை மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ஹாட் கேஸ் எல்லாமே இப்போ வாங்க திரும்ப டிராவலை கண்டினியூ பண்ணலாம் திரும்ப நான் இந்த சீட்டுக்கு வர்றதுக்குள்ளே என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சுங்க என்னெல்லாம் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் டூ பிரெட்டு அண்ட் டொமேட்டோ சாஸ் கூடவே ஒரு சின்ன பட்டர் நான் ஆர்டர் பண்ணது நான்வெஜ் பேக் தாங்க அதனால ஒரு ஆம்லேட் அண்ட் ரெண்டு கட்லெட் கட்லெட் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்டானியா ட்ரீட்டோட கோகோ க்ரீமும் கொடுக்குறாங்க கூடவே இந்த ஒரு டிராபிக்கான ஜூஸும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க செவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி த்ரீங்க திண்டுக்கல் ஜங்ஷனுக்குள்ளே தான் இப்போது வந்தே பாரத் டைன் என்ட்ராயிருக்கு திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் உங்களை அன்புடன் வரவேற்கிறது திண்டுக்கல் ஸ்டேஷன்லேருந்து திரும்ப நான் ட்ரெயின் ஏறிட்டேன் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு ப்ரொவைட் தான் நடந்துட்டுருக்கு இந்த வந்திய பாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லக்கேஜ் எல்லாம் கால் கிட்ட வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க மேலே ஒரு நல்ல ஸ்பேஸே இருக்குது பட் எந்த அளவுக்கு தாங்குன்றது கண்டிப்பா எனக்கு தெரியாது அது ஃபியூச்சர்ல கண்டிப்பா பார்க்கலாம் இப்போ இந்த திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சிங்க திண்டுக்கல் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்ததை வாங்கிட்டு போறதுக்கு ஆள் வந்துட்டாங்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் டு ட்ரிச்சி ஒன் நாட் செவன் ஒன் நாட் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஸ்பீட்ல தாங்க மூவ் ஆகிட்டு இருக்கு இப்போது அடுத்ததா இந்த ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஸ்டேஷனுங்க திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க ட்ரிச்சியில் இந்த வந்தே பாரத் நிற்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்லேருந்து காலையில் ஆறு மணிக்கு எக்னூர்லேருந்து வர்ற இந்த தேஜாஸ் ட்ரெயின் கிராஸ் பண்ணுதுங்க அது கரெக்டாக பத்து பத்துக்கு ட்ரிச்சி வந்து ரீச் பண்ணிடும் இப்போ டைம் பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஃப்ரிச்சிலேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வந்தே பாரத் ட்ரெயினோட இந்தியன் டாய்லெட் தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது புதுசாக இருந்தது கூடவே ஹேர் ட்ரையரும் இருந்தது சிம்பிளாக நீட்டாக இருந்தது ட்ரிச்சிலேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு இன்னும் டைம் ஆகுங்க நம்ம இன்பிட்வின் கேப்பில் என்னெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் டென் கிலோமீட்டர் தாண்டி தாங்க போயிட்டுருக்கு இந்த ட்ரெயினில் உங்களுக்கு பேஸ்மெண்ட்லேயே ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க ப்ளஸ் யூஎஸ்பியோட பக்கத்துலேயே உங்களுக்கு வாட்டர் கேன் உண்டான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக பெடல்ஸ் இருக்குது இது த்ரீ டைப்ஸ் ஆஃபில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ ட்ரெயின் அடுத்ததாக நிற்கிறது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஜங்ஷனுங்க இப்போ வாங்க வெளியே போய்ட்டு திரும்ப உள்ளே வரலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி வெளியே உள்ள இறங்கி போகாதீங்க ட்ரெயின் டோர் லாக் பண்ணிட்டாங்கன்னா ஓப்பன் பண்ண மாட்டாங்க இப்போது டைம் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபிஃப்டி செவன் இந்த விழுப்புரம் ஜங்ஷன்லேருந்தும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க மதுரை தாண்டி திண்டுக்கல் வந்தோம் திண்டுக்கல்லேருந்து ட்ரிச்சி வந்தோம் ட்ரிச்சிக்கு அடுத்து இப்போது தான் விழுப்புரம் கிட்டத்தட்ட டுவெல் ஓ கிளாக்கு இப்போது நம்மளுக்கு லஞ்சும் ப்ரொவைட் பண்ணிவிட்டாங்க உங்களுக்கு புலாவ் ரெண்டு சப்பாத்தி குலாப் ஜாமூன் தால் அண்ட் தயிர்ங்க அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ராகிறது தான் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஜங்ஷனுங்க இந்த விழுப்புரம் டு செங்கல்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே வந்துருச்சு பட் ஆனால் இந்த செங்கல்பட்டில் ஸ்டாப்பிங்லாம் எதுவும் கிடையாதுங்க உங்களுக்கு விழுப்புரம் விட்டால் தாம்பரம் தான் ஸ்டாப்பிங் பக்கத்துலேயே நீங்கள் பார்க்கறது தான் இஎம்யூ இந்த வண்டியை பற்றி நான் சொல்லணும் அவசியமே இல்லை சென்னை டு செங்கல்பட்டு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு ட்ரெயின் ரெகுலராகவே இருக்கும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த இடத்துல லாரிங்கெல்லாம் வச்சு ஒரு கூட்ஸ் வண்டி பார்த்தேன் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆவிறதா பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் நானும் பல தடவை இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயினில் என்ட்ராகிருக்கேன் ஆனால் இந்த ஸ்பீடில் நான் என்ட்ரானதே இல்லைங்க இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டிங்க மேக்ஸிமம் பர்சன் வந்து தாம்பரத்துலேயே இறங்கிட்டாங்க இப்போ நம்ம தாம்பரத்துலேருந்தும் ட்ரெயின் ஏறிட்டோம் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் திருநெல்வேலியில் ஸ்டார்ட் ஆகி ஆஃப்டர்நூன் ஒன் ஃபிஃப்டிக்கு இந்த எக்மோர் வந்து ரீச் ஆகுது இன் பிட்வீனில் உங்களுக்கு வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்தால் இந்த விண்டோஸை நீங்கள் கீழே இறக்கிக்கலாங்க ஓகே ப்ரெயின்ஸ் இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ட்ரெயின் நம்ம சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே தான் என்ட்ராகுது ஆகுது பொதுவாக நம்ம தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும் இல்லை மற்ற நார்மல் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும் ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் ரன்னிங்லேயே இறங்கி அந்தந்த இஎம்யூ ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்லேயே இறங்கி ஆட்டோ பிடிச்சி போகிறதுக்கு இறங்குவாங்க ஆனால் இந்த வந்தே பார்த்துல அந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் எதுவுமே இல்லை சென்னைக்கு வந்துட்டோம் சென்னைக்கு வந்துட்டோம் ஸோ நான் இந்த சென்னைக்கு வந்து ரீச் பண்ணிட்டேன் மார்னிங் செவன் ஃபிஃப்டிக்கு ஸ்டேட் பண்ண ஜேர்னி நீங்கள் கரெக்டாக ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து ரீச் பண்ணிவிட்டேங்க இது ட்ராவல் பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ப்னேஷன் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் எக்ஸ்ப்னேஷன் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில் விட்டுருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களுக்கு சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஜேர்னியில் நான் Bubbles Tamil